சங்கீதம் 22. இந்த சங்கீதம் 23வது சங்கீதம், தாவீது பாடின சங்கீதம். 23வது சங்கீதத்தை ஒரு நாள் அழகா செய்தியை உங்களுக்கு தந்தேன். அவர் அவ்வளோ அருமையாக நடத்துவதற்கு முன்னால் என்கேதி சோலைவனத்திற்கு முன்னால் பாலைவனத்தை ஊடுருவி போகும்போது அங்கிருந்த சுழல் காற்று, பொடி காற்று, அங்கிருந்த சூடு, வெப்பம், தாகம், இதனால் வாட்டி வதைப்பதற்கு காரணமாயிருந்த தாவீதினுடைய மாமனார் சவுல் தப்பு எண்ணம் கொண்டு தன்னுடைய மருமகன் ராஜ்யபாரியத்தை திருடிக் கொள்ளுவான், அவனை கொலை செய்து விடுவான் என்று துர்செய்தி சாத்தான் வேதம் ஓதினது போல் அவன் காதிலே ஓதப்பட்டது நிமித்தம் இந்த தாவீதை கொல்வதற்கு 650 பேர் சேர்ந்து, அதான் காளைகள் புடைசூழ சேர்ந்து இந்த தாவீதை கொல்வதற்காக வந்து அந்த அந்த பாலைவனத்தின் முகப்பருகிலே தாவீது வந்து நிற்கிறான். எப்படி இதற்குள்ளால் போக முடியும்? ஐயோ, என்னுடைய எதிரி வருகிறானே, என்னை கொன்று போட்டு விடுவானே என்ற தயக்கத்தோடு வேதனையோடு இருக்கும்போது பாடின பாட்டு. இந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு இந்த சவுல் ராஜாவுக்கு ஒரு செய்தி வருகிறது. ராஜாக்கள் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு செய்தி, சாமுவேல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு செய்தி வருகிறது. அண்டை நாட்டார் நம்முடைய நாட்டுக்கு படையெடுத்து வந்து விட்டார்கள், அதனால் இவனை பின்னால் பார்த்து கொள்ளலாம், ராஜாவே ஓடி வாரும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்தது. அவனை விட்டுவிட்டு அந்த அந்த எதிர்நாட்டு படைகளை நிர்மூலமாக்குவதற்காக அவங்களோடு போராடுவதற்காக சென்று போய்விட்டான். இப்போது இந்த முகப்பிலிருந்து பாடின பாட்டு தான் இந்த சங்கீதம் 22. ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென் சொல்லலாமே. அவன் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்ற மனுஷன், சிங்கத்தின் வாயை கிழிச்சு போட்டவன், கரடியின் வாயை கிழிச்சு போட்டவன், சாமுவேல் தேடி போய் அவனை அபிஷேகம் பண்ணு, அவனுடைய தேவாலயத்திலே கம்பீர சத்தத்தோடு எக்காலம் ஊத அவனை வரவேற்று அவன் பலிபீடத்திலே கொண்டு பலிபீடத்திற்கு ஆன ஆயத்தத்தை செய்தவன், எல்லா மகிமையும் உடையவனாய் இருந்து தாவீதை ஒரு கல்லினால் வீழ்த்தி போட்டவன். இப்படிப்பட்ட மகிமையில இருந்தவன் சொல்லுகிறான் பாருங்கள். 6வது வசனம், நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். இன்னும் பாருங்க, நம்மளும் கிறிஸ்தவன்னு சொல்லிக் கொள்ளுகிறோம், கிறிஸ்துவுக்குள் வாழுகிறோம் என்று சொல்லிக் கொள்ளுகிறோம், ஆண்டவராகிய இயேசுக்கு பிள்ளை என்று சொல்றோம், அவருடைய ராஜ்யத்து போக்கு ஆயத்தப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சரீரத்தில் போட்டிருக்கிற ட்ரெஸ் அழுக்கப்பட்டாலோ, இல்லாவிட்டால் ஏதாவது ஏளனம் செய்தாலோ, பரிகாசம் அடித்தாலோ, நிந்தித்தாலோ, நின்ற இடத்துல இருந்து பெந்தேகோஸ்து என்கிற முறையை மறந்து வெளியில வார்த்தை வரலிங்களும் உள்ளத்துக்குள்ள அவங்கள திட்டி தீர்த்து விடுவோம். ஆனா அவ்வளோ அபிஷேகம் பெற்ற தாவீது சொல்லுகிறான், என்னுடைய இருதயத்துக்கு பிரியமானவன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்த தாவீது சொல்லுகிறான், நான் புழு, நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். யானப்பா நீர் என்னை பார்க்கவில்லை? இன்று உலகத்தில் பரிகாசம் அடிக்கிறார்கள். இன்று உலகத்தில் பெந்தேகோஸ்து ஆவிக்குரிய வாழ்க்கை கண்டால் என்னெல்லாமோ ஏளனம் செய்கிறார்கள். இவர்களுக்கு பிழைக்க தெரியாதவர்கள், இவர்கள் ஒன்றும் புரியாதவர்கள், இவர்கள் உலகத்தை அனுபவிக்க தெரியாத பரதேசிகளைப் போல இருக்கிறார்கள் என்று பரிகாசம் அடிக்கிறார்கள். அந்த தாவீதை விட நம்ம உயர்ந்தவங்களா? சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். அவனுடைய சிறு வயதிலே காட்டுக்குள்ள போனவன், அவன் அப்பா புறக்கணித்தார், அவன் அம்மா புறக்கணித்தார், சகோதரிகள் புறக்கணித்தார்கள், அவருடைய வேலைக்காரர் கூட அவங்களை புறக்கணித்தார்களாம். என்றாவது ஒரு நாள் வீட்டுக்கு வந்தால் இந்த புறஜாதிகள் இருக்கிற இடத்துல, தீட்டுப்பட்டவர்கள் இருக்கிற இடத்துல உட்கார்வதற்குன்னு அவனுக்குன்னே ஒரு இடம் கொடுத்திருந்தான். சிந்தித்து பாருங்கள், அவ்வளவு ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து அவன் எந்த கல்லில உட்கார்வானோ அதே கல்லில தான் இந்த அவனை அபிஷேகம் பண்ணின சாமுவேலும் போய் உட்கார்வானா? சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய கர்த்தராகிய தேவன் அபிஷேகம் பண்ணு கோலியாத்தை கொல்வதற்கும் எதிரி படைகளை நிர்மூலமாக்குவதற்கும் கர்த்தருக்காக, கர்த்தருடைய ஜனங்களுக்காக வைராக்கியமாக நிற்கிற ஒரு மனுஷன் சொல்லுகிற வார்த்தை, ஒரு மனுஷன் சொல்லுகிற வார்த்தை, நான் ஒரு புழு, நான் மனுஷன் அல்ல. ஆண்டவரே, மனுஷனால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். என்னை பார்க்கிறவர்கள் எல்லோரும் என்னை பரிகாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்குகிறார்கள். உம்மை அறியாதவர்கள், ஒருவேளை உம்மை அறிந்தும் உம்மை அறியாதது போல் இருக்கிறவர்களாயிருக்கலாம். அன்று தாவீதை எவ்வளவு அசட்டை பண்ணினார்களோ, தாவீதை எவ்வளவு அதாவது நிர்விசாரமாக நினைத்தார்களோ, அதே போல் இன்று மணவாட்டி சபையில் இருக்கிற மணவாட்டி பிள்ளைகளை குறித்த பரிகாசங்கள் தேசங்களில் இருக்கிறது. பயப்படாத. தாவீதை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்தது போல அந்த பாலைவனத்திலே இவன் கர்த்தருடைய விண்ணப்பம் வைத்து விட்டு அப்படியே போகும்போது ஒரு சத்தம், நான் இருக்கிறேன் பயப்படாதே, நான் இருக்கிறேன் பயப்படாதே என்று சொன்ன சத்தம். திருப்பி பார்க்கும்போது ஒரு மேய்ப்பன் கோலை கொண்டு வைத்திருக்கிறான். ஒரு மனுஷன் ஒரு பிள்ளையை நடத்துகிறது போல அவன் போன இடத்திலே போகும்போது என்கேதி சோலைவனம் வந்து விட்டது. என்கேதி சோலைவனத்திலே அமர்ந்த தண்ணீரண்டையிலே, அமர்ந்த தண்ணீரண்டையிலே உன்னதமான பாக்கியத்தை, உன்னதமான அதாவது செழிப்பான பில்லண்டையிலே போய் சேர்ந்து அவ்வளவு மகிமையான ராஜாக்கள் மத்தியிலே வைக்கப்படுகிற பேர்த்தம்பளத்தையும், இந்த ராஜாக்கள் மத்தியில வைக்கப்படுகிற பேர்த்தம்பளத்தையும், அபிஷேக தைலம் எடுக்கக்கூடிய ஒலிவ மரத்தண்டையிலையும், அமர்ந்த தண்ணீரண்டையும், புல்லுள்ள இடங்களிலும், அதை செழிப்பான ஆகாரம் உள்ள இடத்திலையும் தாவீதை கொண்டு சேர்த்தார். நீயும் பயப்படாத, நீயும் கலங்காத. உன்னுடைய உற்றார் உன்னை அவதூறு பண்ணுகிறார்களா? உன்னுடைய உறவினர்கள் உன்னை துரத்துகிறார்களா? உன்னுடைய உறவினர்கள் உன்னை அசிங்கப்படுத்துகிறார்களா? உன்னை சார்ந்தவர்கள் உன்னை ஏளனம் செய்கிறார்களா? பயப்படாத. ஒரு நாள் என்கேதி சோலைவனத்திலே நீயும் தாவீதை போல குதூகூலமாய் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் வருகிறது.